ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் ஃப்ரை தாங்க. நம்ம எப்போவுமே உருளைக்கிழங்கு ஃப்ரை, சேப்பங்கிழங்கு ஃப்ரை தானே பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக கோவக்காவில் ஃப்ரை பண்ணி பார்ப்போம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக, அதுவும் ரசம் சாதம் சாம்பார் சாதத்தோட சாப்பிட்டீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. இது டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கு ஒரு அரை கிலோ நான் கோவக்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்களேன். இப்போ அதை அப்படியே பவுலில் மாற்றிக்கலாங்க. பாருங்க, பவுலில் மாற்றின பிறகு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து கொடுங்க. பாருங்க, இதை போல நல்லா கலந்து கொடுங்க. பாருங்க, இதை போல இருக்கணுங்க. இப்போ சூப்பராக கலந்தாச்சுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இதில் நான் எதுவுமே தண்ணி ஊற்றலைங்க. அந்த கோவக்காவில் உள்ள தண்ணியே போதுங்க இதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. ஒவ்வொன்றா எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஹையில் வைக்கக்கூடாதுங்க, கருகிருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு டீப் ஃப்ரை பண்ணணுங்க. சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆகிட்டே இருக்கு பாருங்களேன். ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு திருப்பி விடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். டீ டைம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். ரசம் சாதம் சாம்பார் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலாக இருக்குங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.